ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட வந்து குரோன் டைல் ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேரியண்ட் கலர் வெரைட்டியில் வந்திருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ஆஸ் ஒன்லேருந்து ஆஸ் ஃபைவ் வரையும் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே என்னோடய நம்பர் கொடுத்துறேன், வீடியோ கீழே என்னோடய நம்பர் கொடுத்துறேன். வேணுன்றவங்க வந்து அந்த க்ரோன் டெயிலை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா க்ரோன் டெயில் வந்து multi colour crown tail. Colour வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருக்கும். கலர் பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி எவ்வளோ அருமையாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நம்மகிட்ட வந்து க்ரோன் டெயில் மட்டும் இல்லாமல் நிறைய பீட்டஸ் வந்து ஸ்டாக் இருக்குது. ஃபுல் மூன் இருக்குது, டம்போயர் பிளக் கார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து நான் வீடியோ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆஸ் ஒன்னில் இருக்கிற க்ரோன் டெயிலை வந்து பாருங்கள், கலரேஷன் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும், பார்க்கவே யூனிக்காக இருக்கும். நான் ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் கொடுத்துக்கிட்டே வரேன், அதை பாருங்கள். எல்லாமே வேரியண்ட் கலர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் க்ரோன் டெயில் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருக்கும் பீஸு. மெயினாக அந்த நம்ம பீட்டா டேங்க்கில் வச்சு போட்டோம்னா சோ கிரேடுக்கு சூப்பராக இருக்கும் பீஸு. எல்லா ஏரியாவுக்கும் ஷிப்பிங் பாசிபிள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறையா பேர் கேட்டுக்கிற பீட்டா ப்ரீடிங் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். நம்ம சேனலை வந்து ரெகுலராக பாருங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் இது மாதிரி நிறையா ஸ்டாக் அப்டேட் போடுவேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளோரானும் நம்மகிட்ட அவைலபிளில் இருக்குது. நம்ம ஷாப் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஷாப் நேம் வந்து Ar aquarium, Vathalagundu, Dindigul டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஃபிஷ் பிடிச்சிருக்கோ அந்த ஹேஷ்டேக் படி நான் கொடுத்துருக்கேன். அது எந்த இது பிடிச்சிருக்கோ நீங்கள் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கேட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக வந்து ash three copper colour crown tail. Copper வந்து கொஞ்சம் டிமாண்டு தான், ரேராக தான் கிடைக்கும். கலர் பார்த்தீங்கனாலே தெரியும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஃப்ளார் பண்ணுற ஸ்டைலுமே சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கேவும். இப்போட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட க்ரோன் டெயிலில் வந்து மேல் மட்டும்தான் ஸ்டாக் அவைலபிளில் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ரெட் சாமுராய் நம்மகிட்ட அவைலபிளில் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணியும் கேட்கலாம், நீங்கள் அதே மாதிரி கால் பண்ணியும் கேட்டுக்கலாம். ரெட் சாமுராய் வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த orange colour crown tail ash four. இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும், உங்களுக்கே தெரியும். சாலிட் கலரு பக்கா குவாலிட்டியில் இருக்கும். இந்த மாதிரி குவாலிட்டியான பீட்டாஸ் நம்மகிட்ட இருக்குது, அவைலபிளில் இருக்குது. வேணுன்றவங்க வந்து நம்மகிட்ட கால் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்கள் நியர்பையில் இருந்தீங்கன்னா நீங்கள் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணியே வந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து எது எது யூஸ் ஆகுதுன்றதை நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க. எல்லா ஏரியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷிப்பிங் பாசிபிள் இருக்குது. நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பலாம், ட்ராவல்ஸ் மூலியமாகவும் நம்ம அனுப்பலாம். ரொம்ப பக்கத்தில் இருந்துச்சுன்னா நம்ம ட்ராவல்ஸ் மூலியமாகவே அனுப்பிடலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது க்ரோன் டைல் வந்து multi colour crown tail ash five. Flower பண்ணுறதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ குவாலிட்டி நல்லா இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நம்ம ரெகுலராக ஸ்டாக் அப்டேட் போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலர் ஸ்டாக் அப்டேட் போடுவோம். அதுவும் இல்லாமல் நம்மகிட்ட ஃப்ளோரானும் அவைலபிளில் இருக்குது. Het barbs, home breed, imported all flowerhorn ஃபிஷஸும் அவைலபிளில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அசசரிஸும் சேல் பண்ணிக்கிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலர் ஸ்டாக் அப்டேட் நம்ம போடுவோம். எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிருக்கோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் அழுத்தாதவங்க அழுத்தி வச்சுங்க. நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். அதே மாதிரி நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மூணுமே நல்ல ஸ்டாக் இருக்குது. ஃபுல் மூணுமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சென்டிமீட்ரு, இது நல்லா ஜெயிண்ட் சைஸ் இருக்கும், நல்லாயிருக்கும் பீஸ் எல்லாமே. அது போக நம்மகிட்ட ப்ளக் கார்டும் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, கால் பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.